நம்ம பூமிக்கு நிலவு இருக்க மாதிரி சனி கிரகத்தோட நிலவு தான் டைட்டன். இந்த சூரிய குடும்பத்தில் எந்த ஒரு நிலவுக்கும் இல்லாத ஒரு ஸ்பெஷாலிட்டி இந்த டைட்டனுக்கு இருக்கு. பூமி போலவே ஒரு திக்கான வளிமண்டலமும் லிக்விட் ஃபார்மில் திரவ நிலையில் ஓடக்கூடிய ஹைட்ரோ கார்பன்ஸ் நிறைஞ்சிருக்க ஆறு குளம் குட்டை கடலை கொண்டிருக்க இந்த நிலவு நம்ம கண்டுபிடிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு ஆச்சரியக்குரியதாங்க இருக்கு. ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஹியூகன்ஸ் லேண்டர் மூலிமா இந்த நிலவோட மேற்பரப்பை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். பட் அதோட நிற்காம இந்த நிலவை நம்ம முழுசாக ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் வருஷம் நாசா நியூ ஃப்ரண்டியர் ப்ரோக்ராம் மூலிமா dragonfly அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பறக்கிற குவாட் காப்டரை அனுப்ப போகிறாங்க. மொத்த டைட்டனுமே சுற்றி பார்க்க போகிறோம். அண்ட் உயிர்களை கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. முடியுமா? This is unsigned. Titan நிலவில் உயிர்களை தேடி. பூமியோட நிலவை விட ஒன்றரை மடங்கு பெரிய நிலவு தான் இந்த டைட்டன். அண்ட் எந்த ஒரு நிலவுக்கும் இல்லாத ஸ்பெஷாலிட்டி நம்ம பூமியை காட்டிலும் நாலு மடங்கு அடர்த்தியான ஒரு வளிமண்டலத்தை கொண்டு இருக்கு. வளிமண்டலம் முழுக்கவே நைட்ரஜன் அண்ட் மீத்தனால நிரம்பி இருக்கு. பட் இந்த அளவுக்கு அடர்த்தியாக இருக்க அந்த காரணத்தினால சூரிய வெளிச்சம் பெருசாக இந்த நிலவுக்குள்ள போகாதுங்க. ஸோ மோஸ்ட்லி இந்த நிலவு ரொம்ப குளிரான ஒரு இடமா தான் இருக்கணும்னு சொல்லி கெஸ் பண்ணாங்க. அதுக்கேற்ற மாதிரி இதோடைய surface temperature minus one seventy nine degree Celsius. தண்ணீர் ஐஸாக உருகி கல்லாக மாறி இருக்கும். பட் அதுவே methane one eighty degree Celsius கீழே தான் வந்து பார்த்தீங்கன்னா உரையிற தன்மை கொண்டு இருக்க அந்த காரணத்தினால மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் ஆறுகள் இந்த மொத்த டைட்டன்லையுமே அங்கங்கே ஓடிட்டு இருக்கு. பூமி போலவே ஆறுகள் கடல்களை கொண்டிருக்க இந்த கிரகத்தை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கறதுக்காக ரெண்டாயிரத்தி அஞ்சாம் வருஷம் ஹியூகன்ஸ் லேண்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிலவில் இறக்கப்பட்டது. அப்போ எடுக்கப்பட்ட பிக்சர்ஸ் தான் இதெல்லாம். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், மேற்பரத்தில் அங்கங்கே ஆறுகள் தெல்ல தெளிவாக ஓடிட்டு இருக்கு. ஸோ which means methane அடாப்டான உயிர்கள் இருக்குமா நீங்கள் கேட்டிங்கன்னா வாய்ப்புகள் கம்மி. பட் இதோடைய மேற்பரப்புக்கு அடி ஆழத்தில் ஒரு லிக்விட் ஓஷன் இருக்கலாம், தண்ணீரால் உருவாக்கப்பட்ட ஒரு கடல் இருக்கலாம் சொல்லி எண்ணப்படுது. பட் இதை நம்ம தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணி ஆகணும்ல. இதுக்குன்னு தனி ஒரு space கிராஃப்டை அனுப்புறது கஷ்டம். ஏன்னா அது நம்ம நாசாவோட பட்ஜெட்டுக்குள்ளே வராது. நாசா ஒரிஜினலாக பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டிஸ் அப்போ ரெண்டு விதமான ப்ராஜெக்ட்ஸ் தான் கையாண்டுட்டு இருந்தாங்க. ஒன்று டொமஸ்டிக் ப்ராஜெக்ட்ஸ், இல்லை டிஸ்கவரி மிஷன்ஸ்னு சொல்லுவாங்க. அண்டர் ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லியனுக்குள்ளே வரக்கூடிய விண்கற்கள் வால்விண்களை சுற்றி வர மாதிரி ஒரு space கிராஃப்டை உருவாக்குறது, இல்லைனா கொஞ்சம் அதிக கை காசை போட்டு ஃப்ளாக்ஷிப் மிஷன்ஸை உருவாக்குறது. ஸோ ஃப்ளாக்ஷிப்புங்கிறது பெரிய பெரிய லேண்டர்ஸ் அண்ட் ஒரு கிரகத்தை சுற்றி முழுசாக ஆராய்ச்சி பண்ணக்கூடிய அந்த space கிராஃப்ட்ஸ், ரோவர்ஸ்ன்னு சொல்லி இந்த மாதிரி மிஷன்ஸை உருவாக்குறது. இது ரெண்டுத்துக்கும் நடுவில் முழுசாக நம்ம ஆராய்ச்சி பண்ணவும் தேவையில்ல, அதே மாதிரி டிஸ்கவரி பண்ணியாச்சு அந்த மாதிரி மிஷன்ஸும் இல்லாமல் ரெண்டுத்துக்கும் நடுவில் நமக்கு தேவையான கேள்விகளுக்கான பதிலை மட்டும் கொடுக்கக்கூடிய ஒரு மிஷன்ஸை நம்ம பண்ணணும். இந்த கிரகத்தோட புகைப்படத்தை மட்டும் எடுக்கிறது, இந்த நிலவோட தரைப்பகுதியில் உயிர்கள் வாழ்ந்ததுக்கான அடையாளங்கள் இருக்கா இல்லையா, எதனால் உருவாக்கப்பட்டது, என்ன மாதிரி டெம்பரேச்சரில் இருக்குன்னு சொல்லி அந்த கேள்விக்கான பதிலை மட்டும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி புதுசாக இன்னொரு கேட்டகரி ஆஃப் மிஷன்ஸை உருவாக்குறாங்க. இதுதான் நியூ ஃப்ரண்டியர் மிஷன்ஸ். சின்ன கேள்விகளுக்கான பதிலை மட்டும் கொடுக்கக்கூடிய இந்த மிஷன்ஸை ஒரு பில்லியன் டாலர்ஸ்க்குள்ளே, அதாவது நூறு கோடி டாலர்ஸ்க்குள்ளே செஞ்சு முடிக்கணும். மொத்த மிஷனோட அந்த வரையறையே பத்து வருஷத்துக்குள்ளே தான் இருக்கணும். ஐடியா கன்சீவ் ஆகி அஞ்சு வருஷத்துக்குள்ளே அந்த மிஷன் லான்ச்சும் ஆகிடணும். இதுதான் பிளானே. அதுக்கேற்ற மாதிரி நியூ ஃப்ரண்டியரில் இது வரைக்கும் மொத்தம் மூணு முக்கியமான space கிராஃப்ட் லான்ச் பண்ணப்பட்டிருக்கு. நியூ ஃப்ரண்டியரோட மொதல் மிஷன் நியூ ஹொரைசன்ஸ். சிம்பிளாக ப்ளூட்டோ ஃபோட்டோ எடுக்கிறது மட்டும் இல்லாமல் அது சுற்றி இருக்கக்கூடிய அந்த கைப்பர் பெல்ட் பற்றின ஆராய்ச்சிக்காகவும் அனுப்பப்பட்டது. டூ தௌசண்ட் லெவனில் ஜூனோ ஜூபிட்டரோட அந்த அட்மாஸ்பியர் வளிமண்டலத்தை பற்றியும் அதோடைய இன்டீரியர் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குன்னு சொல்லி அதை பற்றின ரிசர்ச்சுக்காகவும் அனுப்பப்பட்டது. டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் ஒசைரிஸ் ரெக்ஸ் ஆஸ்ட்ராய்ட் பென்னு அதோடைய அந்த சாம்பிளை எடுத்து பூமிக்கு ரிட்டர்ன் பண்ணுற வேலையை அது பண்ணிச்சு, சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிச்சு. இப்போ அந்த மிஷனை ஒசைரஸ் அப்பெக்ஸாக மாற்றிருக்காங்க. இன்னொரு முக்கியமான ஆஸ்ட்ராய்டை பின் தொடர்ந்து போயிட்டு இருக்கு. அதோடைய வரிசையில் இப்போதைக்கு dragonfly பேருக்கேற்ற போலவே டிராகன் ஃப்ளைங்கிற மிஷன் நிஜமாலே ஒரு பறக்கிற ரோவரை நம்ம டைட்டனில் லேண்ட் பண்ணக்கூடிய ஒரு மிஷன் அமைய போது. dragonfly போலவே, அதாவது ஒரு தட்டான் பூச்சி போலவே அதை டிசைனும் பண்ணியிருக்காங்க. இது ஒரு குவாட்காப்டர் ஃபார்மேட்டில் டிசைன் பண்ணப்பட்ட பறக்கிற மிஷின், இல்லை பறக்கிற ரோவர்னு சொல்லலாம். ஒரிஜினலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு ஹெலிகாப்டர் மாதிரி ஒரு சிங்கிள் பிளேல தான் உருவாக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் அது ஏதாவது ஒரு வகையில் டேமேஜ் ஆச்சுனாலோ ஸ்டெபிலிட்டி இழந்தாலோ மொத்த ரோவருமே உடஞ்சு போயிடும். அதுக்கு பதிலாக ஒரு குவாட்காப்டர் ஃபார்மில் இதை உருவாக்கினா இன்னும் பெட்டராக இருக்கும்னு சொல்லி தான் இப்போதைக்கு எட்டு பிளேட்ஸ் கொண்டிருக்கேன், எட்டு ப்ரொப்பலர்ஸை வச்சிருக்கக்கூடிய குவாட்காப்டர் டிசைனில் இருக்கிற மாதிரி ஒரு தட்டான் பூச்சி வடிவத்தில் இந்த டிராகன் ஃப்ளையை உருவாக்கியிருக்காங்க. ஏதாவது ஒரு பிளேடு உடஞ்சா கூட மற்ற ஏழு பிளேடும் ஏதோ ஒரு வகையில் இதை சேஃபாக லேண்ட் பண்ணிடும், பெரிய பிரச்சனை எதுவும் வராதுங்க. ரெண்டாயிரம் கோடிக்கும் அதிகமாக செலவு பண்ணி உருவாக்கப்பட்ட இந்த ரோவர் உடஞ்சிச்சுன்னா வேஸ்ட் தானே. ஸோ அந்த மொதல் ஐடியா எங்கிறது வந்துச்சு? ஆப்வியஸாக அந்த கசினி ஹியூகன்ஸ் லேண்டர் முத முதல்ல நம்ம டைட்டனை ரீச் பண்ணிச்சல, அங்கிருந்து தான் இதுக்கான முதல் ஐடியாவே பறந்துருக்கு. நம்ம சூரிய குடும்பத்தில் எந்த ஒரு நிலவுக்கும் இல்லாத ஸ்பெஷாலிட்டி இந்த டைட்டனுக்கு இருக்க அந்த காரணத்தினால மீத்தேன் வாயுக்கள் எந்த வகையில் ஒரு நிலவை மாற்றி அமைச்சிருக்கு. மீத்தேன் வாயு இருக்க அந்த இடத்துல உயிர்கள் உண்டாக வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா அங்கே ஆர்கானிக் மெட்டீரியல்ஸ் இருக்கதான் நோட் பண்ணியிருக்காங்க. பூமி போலவே ஒரு ஸ்ட்ரக்சர் இங்கே ஃபார்ம் ஆகிருக்க அந்த காரணத்தினால உயிர்கள் எல்லா இடத்துலையுமே அடாப்ட் ஆகுமா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறதுக்காகவே இந்த ஒரு டிராகன் ஃப்ளையை உருவாக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ஹியூகன்ஸ் அதுக்கு அடித்தளத்தை போட அந்த ஐடியாவை டெவலப் பண்ணி ஒரு ரோவரை தான் ஃபஸ்ட்டு இறக்க பிளான் பண்ணியிருக்காங்க. பட் இப்போ லேட்டஸ்ட்டாக இன்ஜினியூட்டின்னு சொல்லி ஒரு குட்டி ஹெலிகாப்டரை நம்ம செவ்வாய் கிரகத்தில் பறக்க விட்டுருக்கோம். கிராவிட்டி வீக்காக தான் ஈஸியாக பறந்துடும். ஆனால் அந்த காற்றை கீழே தள்ளுறதுக்கு ஏற்ற மாதிரி அட்மாஸ்பியர் வளிமண்டலம் செவ்வாய் கிரகத்தில் சுத்தமாக இல்லை. நம்ம பூமியோட கம்பேர் பண்ணும்போது ஒன் பர்சன்டேஜ் தான் இருக்காம். பட் அதுவே நம்ம பூமியை விட நாலு மடங்கு அதிக அடர்த்தியாக இருக்கக்கூடிய ரொம்பவே திக்கான அட்மாஸ்பியர் வளிமண்டலத்தில் வச்சிருக்கக்கூடிய டைட்டனில் ரொம்பவே ஈஸியாக ஒரு ட்ரோனை பறக்க வச்சிட முடியும். ஸோ நம்ம எதுக்கு வழக்கம் போல ஒரு ரோவர் எடுத்து அது மெது மெதுவாக நடந்து ஒவ்வொரு இடமா ஆராய்ச்சி பண்ணி போகிறதுக்கு பதிலாக ஒரு பறக்கிற ரோவர் ஒரு ட்ரோன் மாதிரி உருவாக்கிட்டா நிறைய இடத்த கவர் பண்ணவும் முடியும், முடிஞ்ச அளவுக்கு நிறைய ரிசர்ச்சும் அழகாக பண்ண முடியும்னு சொல்லி ஒரிஜினலாக ரோவராக இருந்த அந்த ஐடியாவை ட்ரோனாக மாற்றுறாங்க. மிஷன் அப்ஜெக்டிவ் ரொம்பவே சிம்பிள் தான். அந்த கிரகத்தில் இருக்கக்கூடிய நிறைய முக்கியமான இடங்களுக்கு விசிட் பண்ணி அங்கே இருக்க அந்த சாயில் சாம்பிள்ஸை நம்ம கலெக்ட் பண்ணணும். அந்த சாயில் சாம்பிளில் ஆர்கானிக் மெட்டீரியல் இருக்கா இல்லையாங்கிறத செக் பண்ணுறது தான் முதல் வேலையே. சப்போஸ் ஆர்கானிக் எலிமெண்ட்ஸ் கண்டுபிடிக்கப்பட்டிருந்துச்சுன்னா அது ஒரு இடத்துல மட்டும் இல்லாமல் மொத்த உலகம் முழுக்கவே எங்கெங்கெல்லாம் பரவி இருக்கு, எந்த வகையில் பரவி இருக்குன்னு சொல்லி செக் பண்ணிகிட்டே இருக்கோம். அண்ட் ஆல்சோ அந்த சாம்பிளை பூமிக்கு கொண்டு வரவும் முடியாது, கொண்டு வரவும் கூடாது. ஒரிஜினலாக அந்த லான்ச்சுங்கிறது two thousand twenty three plan பண்ணப்பட்டிருக்கு. பட் நடுவில் அந்த கோவிட் பிரச்சனையும் தேவைப்படுற ஃபண்ட் அலோகேஷனும் கம்மியாக இருந்த அந்த காரணத்தினால கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி போட்டு இப்போதைக்கு ஃபைனலாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி எயிட் வந்து பார்த்தீங்கன்னா லான்ச்சை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. space எக்ஸ் ஃபால்கன் ராக்கெட்டில் தான் லான்ச் நடக்க போகுது. லான்ச் ஆகி ஆறு மாதத்தில் போய் சேர்ந்துருப்பான்னு கேட்டிங்கன்னா இல்லை ஆறு வருஷம் ஆகும். Two thousand twenty eight launch ஆக போகிற இந்த dragonfly two thousand thirty four தான் டைட்டனை போய் ரீச் ஆகும். டைட்டனில் அட்மாஸ்பியர் வளிமண்டலம் இருக்க அந்த காரணத்தினால ரொம்பவே சிம்பிளான பேராஷூட் லேண்டிங் தான் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு ஹீட் ஷீட்டை வச்சுக்கிட்டு பேராஷூட் மூலிமா இந்த சிம்பிளாக அந்த நிலவில் இறக்கி விட தரைப்பகுதியை ரீச் ஆகிற அந்த சமயத்தில் அழகாகவே அந்த ஹீட் ஷீல்ட் ஓப்பன் ஆகி இந்த dragonfly பறந்து வந்துடும். அண்ட் அதுக்கேற்ற மாதிரி அதோடைய பேட்டரியை சார்ஜ் பண்ணுறதுக்காகவே M M R T G multi mission radio isotope thermo electric generator அதை பற்றி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. சோலார் பேனல்லாம் கிடையாது. மோர் லைக்லி நியூக்ளியர் பவர் டிவைஸ்ன்னு சொல்லலாம். புளூட்டோனியம் டூ தேர்ட்டி எயிட் சூஸ் பண்ணி அதுலேருந்து வெளிப்படக்கூடிய அந்த ரேடியேஷனை வச்சு ஒரு எலக்ட்ரிசிட்டியை உருவாக்க போகிறாங்க. அது இதோடைய பேட்டரியை சார்ஜ் பண்ணும். அண்ட் ஒரு சார்ஜில் பத்து கிலோமீட்டர் வரைக்கும் பறக்குமா. பிளான் படி பார்க்கும்போது மூணு வருஷம் மிஷன், சார்ஜிங் டைமை பொறுத்து கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் கவர் பண்ணுறது தான் பிளானு. ஸோ ஒரே ஒரு ட்ரோனை வச்சு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் நம்ம டைட்டனை கவர் பண்ண போகிறோம். மிகப்பெரிய ஒரு ஆம்பிஷனுங்க இது. பட் ஆப்வியஸாக இது நடக்குமா இல்லையாங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்த்தா தான் தெரியும். இப்போதைக்கு லான்ச் ஆகிறது two thousand twenty eight plan பண்ணப்பட்டிருக்கு. ஆறு வருஷம் ஆகுமா போய் ரீச் ஆகிறதுக்கு. அந்த சாம்பிள் எடுத்து நம்ம பூமிக்கு அனுப்ப விடிஞ்சிரும். அதனாலேயே சாம்பிளை டெஸ்ட் பண்ணுறதுக்கு தேவைப்படக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் உள்ளே இருக்குது. டிராகன் மாஸ் ஸ்பெக்ட்ரோமீட்டர், கெமிக்கல் காம்பனன்ஸையும் பயாலஜிக்கலி ரெலவென்ட் ப்ராடக்ட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை அனலைஸ் பண்ணி சொல்லும். Dragonfly gamma ray and neutron spectrometer, அந்த சர்ஃபேஸோட கெமிக்கல் காம்போசிஷனை டீட்டெயில் அனலைஸ் பண்ணோம். அந்த மணலை எடுக்கிறதுக்கு தேவையான drill Draco, drill for acquisition of complex organics, DragMet dragonfly geophysics and meteorology. பறக்கும்போது இதோடைய மேற்புற சர்ஃபேஸை அனலைஸ் பண்ணி ஏதாவது அதிர்வலைகள் இருக்கா, இந்த மேற்புற காம்போசிஷன் என்ன மாதிரி இருக்குது, சைஸ்மிக் எபிலிட்டிஸ் என்ன, அதாவது நிலநடுக்கங்கள் ஏற்படுத்தா இல்லையான்னு சொல்லி செக் பண்ணுறதுக்காகவே உருவாக்கப்பட்டது. டைட்டன் நிலவில் நிலநடுக்கங்கள் வருமானு கேட்டிங்கன்னா நடுக்கம் ஆகாது. பட் மொத்த நிலவுமே நகருதுன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது இந்த மொத்த டைட்டன் கிரஸ்ட்டுமே அதுக்கு கீழே ஏதோ ஒரு கூழ் போல் உருவாக்கப்பட்ட மீத்தேன் வாயுக்களாலேயோ இல்லை தண்ணீருக்கு மேலேயோ மிதந்துட்டு இருக்கதா நோட் பண்ணுறாங்க. ஸோ நம்ம பூமியில் எப்படி டெக்டானிக் பிளேட்ஸ் நகருதோ அதே மாதிரி இந்த டைட்டன் நிலவோட மொத்த மொத்த கிரஸ்ட்டுமே நகர்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அதை ரிசர்ச் பண்ணுறதுக்காக இதை அனுப்பப்பட்டிருக்கேன். அண்ட் இத்தனை இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லேயே மிக முக்கியமானது டிராகன் கேமரா. பார்க்கும்போதும் நிற்கும் போதும் வளைச்சு வளைச்சு த்ரீ சிக்ஸ்டி ஆங்கிளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மொத்த டைட்டனுமே ஃபோட்டோ எடுத்து அனுப்புறது. இது எல்லாத்தையுமே அவ்வளோ தொலைவில் இருந்து அதுக்கிட்ட இருக்க பவர்ஃபுல் ஆண்டனா மூலிமா நம்மக்கிட்ட கம்யூனிகேட் பண்ணிகிட்டே இருக்கோம். அங்கே லேண்டான dragonfly திரும்ப பூமிக்கு வரப்போகிறதே இல்லை, எந்த ஒரு சாம்பிளையுமே அனுப்ப போகிறதும் இல்லை. இப்போ தேவைப்படக்கூடிய டீட்டெயில்ஸை பக்கவாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ வரைக்கும் கணக்கெடுப்பின்படி மூணு வருஷம் மிஷனாக இதை பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. அதை தாண்டியும் போச்சுன்னா நல்லதானே. பட் இதில் சில பிரச்சனைகளும் இருக்குது. இந்த தேவைப்படக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் சரி, ஆர்டிஜியில் இருக்கக்கூடிய அந்த புளூட்டோனியம் லீக்கேஜும் ஒரு வகையில் இந்த டிராகன் ஃப்ளையை மொத்தமாக ஹீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஃபெயில் ஆகக்கூடிய சான்சஸ் இருக்குன்னு சொன்னாலும் டைட்டனோட மொத்த டெம்பரேச்சருமே minus one seventy nine degree செல்சியஸில் மெயின்டைன் ஆகிட்டு இருக்க அந்த காரணத்தினால ஒரு பேசிவ் கூலிங் எஃபெக்டை அது கிரியேட் பண்ணணும்னு சொல்லி எண்ணப்படுது. அதை தொடர்ந்து இப்போதைக்கு ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க, செக் பண்ணிட்டு இருக்காங்க. ஓவர் ஹீட்டிங் ஒரு பிரச்சனைன்னு சொல்லி பார்க்கப்படுது.
எல்லாத்தையுமே இது ஆட்டோமேட்டிக்காக தாங்க பண்ணி ஆகணும். பூமியிலிருந்து கண்ட்ரோலே பண்ண முடியுது. ட்ரோனை இயக்கிற மாதிரி பூமியிலிருந்து நீங்கள் ரேடியோ சிக்னல்ஸை அனுப்பி அந்த பக்கம் எந்த ஒரு வகையிலுமே நீங்கள் அந்த ட்ரோனை கண்ட்ரோலே பண்ண முடியாது, லேக் ஆகும். ஸோ which means அந்த ட்ரோனே பக்காவாக பிளான் பண்ணி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பறந்து போய் தேவைப்படக்கூடிய அந்த எலிமெண்ட்ஸை கலெக்ட் பண்ணி ரிசர்ச்சும் பண்ண முடியணும். ஸோ ஏஐ இப்போதைக்கு அபரிவிதமாக வளர்ந்துருக்க அந்த காரணத்தினால இதுவும் ஒரு பிரச்சனையாக வராதுன்னு சொல்லின்றாங்க. Surface irregularity. So இந்த ட்ரோன் பறந்து போய் சொன்ன இடத்துல பக்காவாக லேண்ட் ஆகணும். லேண்டிங் மிஸ் ஆச்சுன்னா கஷ்டமாயிடும்ல. சப்போஸ் அது கடலுக்குள்ளே எங்கேயாவது போய் விழுந்துருச்சுன்னா எடுக்கிறதும் கஷ்டமாயிடும். அது எல்லாத்தையுமே இப்போதைக்கு பர்ஃபெக்டாக டீல் பண்ணுற மாதிரி தான் ஒரு ட்ரோனை பில்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் பறக்கிறதுல எந்த ஒரு பிரச்சனையுமே வரதுக்கான வாய்ப்பே கிடையாது. வளிமண்டலமே இல்லாத செவ்வாய் கிரகத்தில் பறக்க விட்டுருக்கோம். நாலு மடங்கு திக்கான வளிமண்டலம் இருக்கும் போது கிராவிட்டி வர நிலவோட கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே வீக்காக இருக்க அந்த காரணத்தினால ரொம்பவே அழகாக மேபி நம்ம நினைச்சதை விட இன்னும் எஃபிஷியண்ட்டாகவே இது பாசிபிள் இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகம். ஒரு ஃப்ளைட்டில் பத்து கிலோமீட்டர் ரீச் ஆகிறது தான் பிளானே. அதை தாண்டியும் போச்சுன்னா இன்னும் நல்லா தானே இருக்கும். ஸோ நியூ ஃப்ரண்டியரோட நாலாவது மிஷனை இப்போதைக்கு இது சூஸ் பண்ணப்பட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி எயிட் லான்ச்சுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கேன். அதுக்குள்ளேயே நியூ ஃப்ரண்டியரோட அஞ்சாவது மிஷனுக்கு தேவைப்படக்கூடிய அந்த ஷார்ட் லிஸ்ட்டை எடுத்து வச்சிருக்காங்க. அதில் நம்ம ஜூபிட்டருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய யூரோப்பா என்செலடஸ்லாம் கணக்கில் அடங்கியிருக்கேன். ஸோ நியூ ஃப்ரண்டியர் ஃபைவும் ஆல்மோஸ்ட் ரெடியான சுச்சுவேஷனில் தான் அமைஞ்சிருக்கேன். ஸோ தேவைப்படக்கூடிய சின்ன சின்ன கேள்விகளுக்கு செலவானாலும் பரவாயில்ல, பதிலை கண்டுபிடிச்சே தீரணும்னு சொல்லி ஒரு முயற்சியோட nasa dragonfly அனுப்ப ரெடியாக இருக்காங்க. எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் இது சக்ஸஸ்ஃபுல்லாக டைட்டனை பற்றின பல உண்மைகளை நம்மகிட்ட சொல்லணும்னு நம்புறேன். இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வச்சு மீத்தேனை அடாப்ட் பண்ணி வாழக்கூடிய உயிர்களை கண்டுபிடிச்சிச்சுன்னா ஆச்சரியமாக தாங்க இருக்கும். டூ தௌசண்ட் தேர்ட்டி ஃபோர் வரைக்கும் காத்திருப்போம். This is Unsigned signing off.